வணக்கம், இது உங்கள் கற்பி துவாரகா சுவாமிநாதன். இன்னைக்கு நம்ம பயணத்தை பற்றி பார்க்க போகிறோம். பயணம் மனசை செழிக்க வைக்கும். பயணம் மனதை விசாலப்படுத்தும், மனதிற்கு ஒரு இதமளிக்கும். பயணத்துல தான் நாம் பல்வேறு விதமான ஆட்களை பார்க்குறோம், பல்வேறு விதமான நபர்களை சந்திக்கிறோம், பல்வேறு விதமான இடர்பாடுகளையும் சந்திக்கிறோம், இன்பங்களை சந்திக்கிறோம். அந்த காட்சிகள் நமக்கு உன்னதமாக இருக்குது. மலையை பார்க்குறோம், பசுமையான இடத்த பார்க்குறோம், ஒரு மலைப்பாங்கான இடத்துல போய் ஏறி பார்க்குறோம். அந்த உச்சியில ஏறுறது, மலையில ஏறுறதே ஒரு ஆனந்தமாக இருக்குது. அது ஒரு த்ரில்லிங்காக இருக்குது. அதில் டயர்டாகிறோம் இல்லாட்டி அது அலுப்பானாலும் அந்த உச்சிக்கு போனோன்னா அதை பார்த்தோன்னே, அந்த மலையில ஏறி போய் அந்த பக்கம் ஒரு அருவியை பார்த்தோன்னே, மலையில ஏறி போய் ஒரு கடவுளை கோயிலை பார்த்தோன்னே நமக்கு இதமா இருக்கு. அது எதையோ சாதித்தது போல இருக்கு. அப்படியெல்லாம் ஒரு பயணம் நமக்கு இன்பத்தை அளிக்குது. ஒரு பயணம் நமக்கு ஒரு விடுதலையை தருது. நம்ம எல்லாத்தையும் விட்டுட்டு வேறு ஒரு உலகத்துக்கு போன மாதிரி ஒரு விஷயத்தை காண்பிக்குது. ஒரு கவிதையில கோவை கவிஞர் ஒருத்தர் சொல்லியிருப்பாரு, மேட்டில் உள்ளவன் பள்ளத்தை ரசிக்கிறான், பள்ளத்தில் உள்ளவன் மேட்டை ரசிக்கிறான் அப்படின்னு. அந்த மாதிரி தான் என்ன ஆகுது அப்படின்னா, பயணம் நம்ம கீழே ப மே மேடான பாங்கை வந்து ரசிக்க ஆரம்பிச்சிடறோம். வயல்வெளிகளில், சமதளங்களில், டெல்டாவில் இருக்கிறவங்க க பயணம் மேற்கொள்ளும் போது மலை மேலே ஏறி அந்த மலையில ஏறுற அந்த ரிஸ்க் எடுக்கிறாங்க. அதில் ஒரு சந்தோஷம் அடைகிறாங்க. அவங்களுக்கு அது இன்பமா இருக்கு. ஆனால் கால் வலிச்சாலும் அது ஒரு இன்பம். எல்லாரும் நடக்கிறாங்க. அப்புறம் உறவுகளுக்குள்ளார கை கோர்த்து அந்த இனிமை கூடுது. பேசி சிரிச்சு மனத்துல இருக்கிற சிடுக்குகள்லாம் களையப்படுது. இது எல்லாமே பயணத்துக்குள்ள நடந்துக்கிட்டே இருக்கு. இந்த மாதிரி பயணம் மேற்கொள்றத நாம என்ன பண்ணிக்கணும்னா, மாதந்தோறுமே நீங்க பண்ணிக்கலாம். ஒரு சின்ன இடத்துக்கு ஒரு பிக்னிக் மாதிரி போகலாம். வருஷத்துக்கு கட்டாயமா பண்ணணும். வருஷத்துக்கு ஒரு முறை நல்ல ஏதாவது ஒரு பசுமையான இடங்களுக்கு, மலைப்பாங்கான இடங்களுக்கு சென்று வாங்க. மலைப்பாங்கான இடங்களை, பசுமையான இடங்களை பார்க்கும்போது மனம் வந்து இதமாகுது. மனதிற்கு ஒரு உற்சாகமும் ஊக்கமும் கிடைக்கிறது.
இது வந்து இந்த போட்டோவில் இருக்கிறது வந்து நம்ம இந்த கே சித்தன்னவாசல், புதுக்கோட்டையின் மிக முக்கியமான கலை ஓவியங்கள், புராதன சமண படுக்கைகள் இருக்கிற இடம். அது ஒரு முக்கியமான வரலாற்று இடம். இதை நம்ம பார்க்கறது புதுக்கோட்டைக்குள்ள நல்லது. புதுக்கோட்டைக்குள்ள என்ன சில வரலாற்று இதுகள் அந்த பந்து பார்க்கலாம். நான் வந்து ஒரு இப்போதான் சமீபத்தில் இந்த கடந்த வாரம் ஒரு ஏற்காடு டூர் அழைச்சிட்டு போயிட்டு வந்தேன். பிள்ளைகளையெல்லாம் அந்த மலை அருவிகளில் நடந்தது, அருவியில் குளித்தது, அப்புறம் அங்கே இருந்த ஸ்கை பார்க்குன்னு போய் அங்கே ஒரு அட்வென்ச்சரை பண்ணி பார்க்கறது, இதெல்லாம் மிக இனிமையாக இருந்தது, மிக சந்தோஷமா இருந்தது. எனக்குமே நானும் அவங்களோட சின்ன பிள்ளையா மலை பிரதேசங்களுக்குள்ள நடந்து பசுமையான அந்த மேக இதை பார்க்கறது, அப்புறம் குடும்பங்களோட சேர்ந்து உறவுகளை கை கோர்க்கிறது, நம்ம மனம் விட்டு பேசிக்கிறது, ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த அன்பை பரிமாறிக்கிறது, இதெல்லாம் இதுல நடக்குது. அப்புறம் அந்த மேகக்கூட்டங்களுக்குள்ள பார்க்கறது இருக்கு இல்லையா, அந்த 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 ஜில்னஸ் உடம்புல அது ஒரு எவ்வளோ ஃப்ரீஸ் ஆகுது. அப்படியே அதை அடிக்கும்போது அது அதை அதை அந்த மேகத்தோட உரசுற மாதிரி ஒரு இன்பம் கிடைக்கும். இதெல்லாம் ஒரு நம்ம வந்து ஒரு வெண்ட் அவுட் மாதிரி சுத்தமாக நம்ம இங்கே இருக்கிற இந்த மொனோட்டனஸ் ஒர்க்கை விட்டுட்டு நம்ம வேற ஒரு இடத்துக்கு போகிறோம். அப்புறம் நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு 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 போட்டிங் போகிறோம். அதில் எல்லாரும் சேர்ந்து அதில் ஒன்று ஒன்றை உருவாக்குறோம். அவங்க எல்லாரும் அதில் தண்ணியில் விளையாடுறோம். அப்புறம் தண்ணியை பார்க்கிறதே ஒரு சந்தோஷமா இருக்கு. இதெல்லாம் வந்து மனதிற்கு இதம் அளிக்கிறது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையையும் புதுப்பிச்சுக்குது. வாழ்க்கையை ஒரு ஊக்கப்படுத்தி கொள்கிறோம். ஊக்கப்படுத்தி கொள்ளும் பொழுது நம்ம பறவைகளாக மாறுறோம். நம்ம பறந்து சென்ற மாதிரி இருக்கு. நம்ம அந்த வானத்துக்கு மேலே பறந்து சென்று இதை பார்த்த மாதிரி இருக்கு. அதில் இருக்கிற நிறைய விளையாட்டுகளை விளையாண்டு பிள்ளைகள் மிக சந்தோஷப்படுத்து படுத்திக்கிறாங்க. பிள்ளைகளோட போகணும், குடும்பத்தோட உறவுகளோட போய் நடையாக நடந்து அதில் இருக்கிற செலவுகளை, அதில் இருக்க இன்பங்களை அனுபவிக்கிறதுல நம்ம முதன்மையாக இருக்கும். இப்போ கேரளா மற்ற மாநிலங்கள்லாம் கட்டாயமாக டூர் பண்ணிக்கிறாங்க. வெளிநாட்டவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கட்டாயமாக ஆண்டுக்கு ரெண்டு டூர் போகிறாங்க. நம் பகுதிகளில் உள்ள மக்கள் இன்னும் அந்த மாதிரி மலை பிரதேசங்களுக்கு பயணம் செய்வதை இன்னும் தொடரணும். அவங்க அதை தவிர்த்துக்கிறாங்க. அவங்க அதில் அதில் இன்பம் காணல.
அப்ப இந்த இந்த மாதிரி போகும்போது அதுல இருக்கிற மகிழ்ச்சி இருக்கு இல்லையா, அதுல இருக்கிற மன விசாலம் இருக்கு. பல்வேறு மக்களை சந்திக்கிறோம், பல்வேறு மனிதர்களை பார்க்க பார்க்க முகங்களை எல்லாம் பார்க்கிறோம், அந்த முகங்களை எல்லாம் ரசிக்கிறோம். அந்த முகங்களில் இருக்கிற சோக ரேகைகள்லாம் மாறி மகிழ்ச்சி ரேகைகளை பார்க்கிறோம். அதுதான் இன்பம்.